நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம சொன்ன மாதிரியே வந்து இந்த 96 தான் நமக்கு அருமையான ஒரு மெத்தடு. நம்ம நேற்றே சொன்னோம் 96க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து வந்தால் சி போர்டில் 6ஆம் நம்பர் வரலாம். என்ன சொன்னால் 3 9 3 6ன்னு வரலாம். சி போர்டு யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள் அப்படின்னு நம்ம கொடுத்தோம். அதுதான் நடந்துச்சு. ஏன்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 3 6ங்கிற நம்பர் நம்ம நேற்று சொன்னோம். நேற்று வந்து அப்படி தான் வர வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க அப்படிங்கிறது ஓப்பனாக சொன்னோம். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா 3 3 9 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வின்னிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்படிங்க சொன்னோம் அப்படின்னா 3 9 3 6ன்னு வந்தாலும் இந்த இடத்துல 6ஆம் நம்பர் வந்தாலும் நமக்கு என்ன வரும்னா, நமக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆல் போர்டில் நீங்கள் 6ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம இந்த 9 3 6ங்கிறத சி போர்டில் வச்சாங்கனாக்கா மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. மறுபடியும் நமக்கு அதே மெத்தடு கிடச்சிரும். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த 9 நம்பர் எடுத்து மறுபடியும் ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா 935ன்னு வரணும். அப்படி வந்துச்சுன்னா மேலே இருக்குது பார்த்தீங்களா 9 3 5 935, இது வந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு, 100% வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதான் நடந்துச்சு. வேறு எதுவும் நடக்கவே இல்லை. சூப்பராக ஒரு மெத்தடு நம்ம என்ன கொடுத்தோம் பாருங்கள். 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 9 நம்பர் அவங்க ஸ்ட்ராங்காக வரணும். இது தான் சொன்னோம் நம்ம. அதனால தான் ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வச்சாங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இல்லை அதே மாதிரி சி போர்டில் 6ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும்? அதே தான் 935ன்னு வரணும். அதே நம்ம ஏ போர்டில் 9 நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும்? 935. அந்த மெத்தட் நமக்கு அப்படியே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு ஏதாவது மாற்றி நடந்திருக்கு. அதனால தான் நான் என்ன சொன்னேன், 9 நம்பர் பி போர்டில் ஆடுறாங்க அப்படின்னா பி போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும்? 933ன்னு வரணும் இல்லையா? அதே நம்பரை நமக்கு சி போர்டில், ஏ போர்டில் நம்ம கணக்கு வருது. ஆனால் சி போர்டில் எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 9 3 6ன்னு வந்துடும். இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 9 3 6ங்கிற ஒரு மெத்தட்ஸ் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை ஃபாலோ பண்ணி தான் மறுபடியும் இதை கொடுக்குறோம். இதே மாதிரி ஆடுனாங்கன்னா இந்த மெத்தடில் நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த 3 நம்பருக்குள்ளே வந்துடும். 6 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் நடக்கலை. சரிங்களா? ஏன்னா ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டு வரோன்னா அது எந்தெந்த வகையில் சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்து தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் நமக்கு அது நான் சொல்லி தான் கொடுத்தேன் நேற்று. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. நான் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீசனில் வின்னிங் நம்பர் வந்துடும். ஏன்னா 9 6ங்கிறது இந்த இடத்துல நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பக்கமே நமக்கு ஸ்ட்ராங். 9 நம்பர் ஏ போர்டில் வச்சாலும் ஸ்ட்ராங்காக வந்திருக்கணும். அதே மாதிரி 9 6ஆம் நம்பரை சி போர்டில் வச்சாலும் ஸ்ட்ராங்காக வந்திருக்கும். அதே மாதிரி 9 நம்பரை பி போர்டில் தான் கொடுத்தோம். இதே 9 நம்பர் ஏ போர்டில் கொடுத்திருந்தாலும் நமக்கு ஸ்ட்ராங்கான வின்னிங் நம்பர் 935ன்னு வந்திருக்கும். இப்போ 035 வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. என்னங்க நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குன்னு இங்கே பாருங்கள்.
093 அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 093 தான் நமக்கு வேறு மாதிரி மெத்தடில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 035 கொடுத்தா 093, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதனால தான் நீங்கள் ரெண்டு பக்கம் நீங்கள் எங்கே வச்சாலுமே சரி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரணும், 6ஆம் நம்பர் 9 நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். நீங்கள் வேறு எதுவும் எடுக்க வேண்டாங்கிறது நம்ம ஓப்பனாக சொன்னாங்க. பாருங்கள், நம்ம ஓப்பனாக என்ன கொடுத்துருக்கோம், 6 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக பி போர்டில் வரணும். இல்லை ஏன் 6 6ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதான் அவங்க கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, சி போர்டு 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் 9 நம்பர், பி போர்டில் 9 நம்பர் வருதான்னு பாருங்கள். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணணும். இதுக்குள்ளான ஆட்டம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதை தாண்டி ரிசல்ட் வராதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம், அதான் நடந்துச்சு. நம்ம கொடுத்த ஆல் போர்டு 9 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? நம்ம வந்து ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா சும்மா அதை ரேண்டமாக கொண்டு வரோன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப அளவுக்கு ஆழமாக அதை பார்த்து எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்து தான் கொண்டு வரோம். அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா win win company draw. Win win company போன வாரத்தில் என்னங்க காட்டினாங்க, போன வாரத்தில் 8ஆம் நம்பர் வைக்கல. அப்போ இந்த வாரம் 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இன்றைக்கி நமக்கு ஒரு நான் தான் நேற்றே சொன்னேன், நேற்று வந்து நமக்கு கட்டாயமாக நமக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு வின்னிங் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் 3ஆம் நம்பர் மிஸ் ஆயிருச்சு. நம்ம கொடுத்தல 2 நம்பர் மேட்ச் ஆகி பாஸ் ஆயிருச்சு. ஆனால் ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிருச்சு. நம்ம 3ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதுக்கு பதில் அவங்க 0 வச்சுட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இல்லைன்னா நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு நம்பர் கிடச்சிருக்கும், செமையாக வந்துருக்கும். சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வின்வின் கம்பெனியில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக நமக்கு வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 362ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர்னு பாருங்கள், நமக்கு வந்து 463 ட்ரா நம்பர். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 096. போன வாரம் நமக்கு வின்வின்ல என்ன அடித்தாங்க, 430. அதையும் நம்ம கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கணும். 430க்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத கணக்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரலில் வந்து win win company draw, win win company அதே மாதிரி 817வது ட்ரா. இந்த 817வது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக எடுத்து கொடுப்பேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இதில் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏதாவது ட்ரா நம்பர், ஏதாவது ட்ரையல் நம்பர்லேருந்து இந்த இதுலேருந்து பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். நான் சுற்றி வளைச்சி பார்த்த வரைக்கும் எனக்கு வின்வின் கம்பெனிக்கும் இந்த மேட்சுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மெத்தடை மட்டுமே நம்ம கனெக்ட் பண்ணி கெஸ்ஸிங் மட்டுமே கனெக்ட் பண்ணி ஓடிக்க போகிறோம். ஏன்னா எதுக்குமே பேட்டர்ன் மேட்ச் ஆகல, பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆயிருச்சு. நாளைக்கு தான், இனி நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு எப்படி பேட்டர்ன் வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல வேணால் ஒரு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். 4 டிஜிட் யாராவது எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 4ஆம் நம்பர் இங்கே எடுத்துக்கலாம். 4ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. 1 9 4ன்னு மேட்ச் ஆகணும் இங்கே இந்த இடத்துல. சரிங்களா? இந்த இடத்துல யாருக்காச்சும் 4 டிஜிட்டில் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. 4ஆம் நம்பர் 9க்கு 4, அதாவது 190 294 194 அந்த மெத்தட்ஸும் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அது மட்டும் தான் எனக்கு கிடச்சிருக்கு, வேறு எதுவும் கிடைக்கல. சரிங்களா? நம்ம கணக்கே போயிடலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எனக்கு 503 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், 503 அதே மெத்தட் இங்கே பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 530 அது மாரி மேட்ச் ஆயிரும். 503 அப்படிங்கிற நம்பர் எனக்கு பேட்டர்ன் வைஸாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இது மிஸ் மேட்ச் தான், நம்ம நேருக்கு நேராக வரும், நம்ம கொஞ்சம் மாற்றிருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் ரொம்ப 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி மேலே வந்து பாருங்கள் 035, அதே மாதிரி 305ன்னு மேட்ச் ஆகலாம். 5ஆம் நம்பர் ஏ போர்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன் 5ஆம் நம்பர் வரணும்? 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக ஒரு 18 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சரியா இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 5ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5, அடுத்தது நமக்கு 3ஆம் நம்பருக்கான சான்ஸு எப்படின்னா 390 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 390ன்னு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரில் இப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு. ஏன்னா 3ஆம் நம்பர் இங்கே அடிக்கிறாங்க அப்படின்னா 390 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கும் 390ன்னு வருது இல்லையா, 390 அப்படிங்கிற நம்பரும் இங்கே சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக வரணும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இந்த அடுத்தது பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு பி போர்டில் மறுபடியும் நமக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணாலுமே நமக்கு இங்கே ஒரு 6ஆம் நம்பர் வரணும். பி போர்டில் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன கணக்குன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 3 6ன்னு வந்துருச்சு. இங்கே 3 9 6ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகலாம். 6ஆம் நம்பருக்கு யாருக்காச்சும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பி போர்டில் எடுத்துக்கலாம். பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? 3 0 1 9 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள்.
சரிங்களா? அதே மெத்தடு கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 3 3 9 6ங்கிற மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் அந்த மாதிரி வருதுன்னு எடுங்க. ஆறாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்க, ஏன் பி போர்டில் கொடுக்குறேன்னா பி போர்டில் பெண்டிங் நம்பர்லாம் ஒரு 27 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது பேச ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் கொடுத்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 42 நாளாக இருந்த 9 நம்பர் எடுத்திருந்தாங்க. நம்ம நேற்று அதான் பி போர்டில் என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த 42 நாளாக இருக்கிற 9 நம்பர் எடுப்பாங்க, எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக சொன்னோம். அதே தான் இன்றைக்கி நமக்கு அந்த 42 நாளாக இருந்து அந்த 9 நம்பர் எடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் நமக்கு ஒரு 11 நாளாக இருந்துச்சு, அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அப்போ நம்ம நாளைக்கும் ஒரு 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இது மாதிரி வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் 6ஆம் நம்பர் மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டால் இல்லை, 7ஆம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா ஒன்று 6ஆம் நம்பர் 9க்கு 6ன்னு அடிக்கணும், இல்லை 9க்கு 7ன்னு அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் 9க்கு 7 அப்படிங்கிற நம்பரும் இல்லை 9க்கு 6 அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு 900 397ன்னு அடிக்கலாம், இல்லை 396ன்னு அடிக்கலாம். அந்த ரெண்டு நம்பரில் தான் எனக்கு நாளைக்கு டவுட் இருக்குது. பி போர்டில் அதை தாண்டி ரிசல்ட் வர வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. இருக்குதான்னு பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக 4ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 4 நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடித்தாங்க 4ஆம் நம்பர் 124ன்னு அடித்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் எங்கேயாவது 4 நம்பர் அடிச்சிருக்காங்களா? இல்லை, 4 நம்பருக்கான வாய்ப்பு. 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க இல்லையா? 6க்கு 4 மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் 6க்கு 4 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மாதம் பூரா எங்கேயுமே கொடுக்கல, கொடுத்துருக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் 4 நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்க. 6ஆம் நம்பர் 4க்கு 6 4க்கு 8 எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் தான். ஆறாம் நம்பருக்கு 2, 6க்கு 4, 6க்கு 8 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதே மெத்தட் தான் இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். பட் அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இங்கே இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா எடுங்க. இப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேட்ச் ஆக